அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சனி காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக இந்த சனி பெயர்ச்சியை அமைஞ்சிருக்குதுங்க. நிச்சயமாக சிம்மராசினியர்களுக்கு நடக்க போகும் அதிசயம் என்ன? குறிப்பா இக்காலகட்டங்கள்ல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீனராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதன் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர். சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறாரு. சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வரம் பெற்ற பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தான அதிபதி பலம் குன்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், அதேபோல் விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் அலை அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி ஆவாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பலம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு பார்வை பலம் என்பது போல சனிக்கு ஸ்தான பலம் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானத்தில் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூணு, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்தில் இருந்து ஏழு, மூணு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் துடிப்போடும் ஈடுபாட்டோடும் ஈடுபாட்டோடும் ஈடுபடும் சிம்மராசி நேயர்களுக்கு எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள் நீங்கள். உங்களுடைய கடமையில் காரியத்திலும் கண்ணாக இருப்பீங்க. சோம்பலை விரும்ப மாட்டீங்க. எந்த வேலையும் முதல் முறையிலேயே முடிக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். தலைமை தாங்கும் பண்பை இயற்கையிலேயே உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசனியர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசனியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களது கலத்திரஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அதே போல் மூன்றாம் பார்வையால தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இதனால சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது, அஷ்டமஸ்தானத்திற்கு மாறி இருக்கும் சனி பகவானால சில தடங்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடைகள் நீங்கி சாதகமாக நடந்து முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதனால நன்மை உண்டாகுங்க. பணம் சம்பாதிக்கும் திறமையை அதிகப்படுத்துவீங்க. உடல் நலம் சீரடையுங்க. மற்றவர் மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்க இருக்குதுங்க. சமூகத்தில் எல்லோராலும் மதிக்கப்படும் உயர்ந்த குணம் உங்களுக்கு மேலோங்க இருக்குது. எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடும் மனநிலை உண்டாகுங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு என்பது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்க இருக்குதுங்க. காரிய அனுகூலங்கள் இந்த தருணங்களில் உங்களுக்கு உண்டாக இருக்குது. மனோதைரியம் அதிகரிக்குங்க. வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்பட இருக்குது. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்க இருக்குது. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக நடக்குங்க. ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த சிக்கல்கள் தீர இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையுங்க. மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க இருக்குது. காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். அதே போல் லாபம் அதிகரிக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்கிகள் வசூலாகுங்க. அதாவது கடன் சம்பந்தமாக இதுவரை வராத பணம் கூட இப்போது வசூலாகி நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைய இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்குங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமை நீங்க இருக்குது. இதனால வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. துக்கமும் துன்பமும் நீங்கும். சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கும். உறவினர்களுடன் சிறு சிறு கருத்து வேற்றுமை வரலாங்க. கவனமாக இருங்க. அதே போல பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது. கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடங்கல்கள் நீங்கி சம்பந்தப்பட்ட சாதகமாக நடந்து முடியுங்க. எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது. துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் விளை பொருட்களால் லாபத்தை அள்ளுவீங்க.
நீர்ப்பாசன வசதிகளை பெருக்க எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற இருக்கீங்க. அதே சமயம் வயல் வரப்பு சண்டைகளில் ஈடுபட வேண்டாங்க. த தன்னலம் போ பாராட்டாமல் அடுத்தவர்கள் வளம் பெற செயலாற்றுங்கள். சக விவசாயிகள் மத்தியில் முக்கியஸ்தர் என்ற செல்வாக்குடன் வளம் வர வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு அரசியலில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்துடன் பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேருங்க. நீங்கள் செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூடி நற்பெயர் எடுத்துக்கொள்வாங்க. அதனால நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல இக்காலகட்டங்களில் காரிய வெற்றி உண்டாகுங்க. கிடைக்கக்கூடிய காலம் காரிய வெற்றிக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் வெற்றி அடையுங்க. மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. பண வரத்து உண்டாகுங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. எதிர்நோக்கி இருக்கும் சவால்களையும் முடிப்பீங்க. சுவாரஸ்யமான நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகளை பெற இருக்கீங்க. உங்களுடைய திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. விருதுகள் கிடைக்குங்க. புதிய வாகனங்கள் கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சிம்ம ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஆர்வம் உண்டாகும். எதிர்கால கல்வி தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. திறமை வெளிப்பட இருக்குது. தன்னம்பிக்கையுடன் பாடங்களை முடித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்களில் வில்வ இலைகளை அருகில் இருக்கும் சிவனுக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.